இந்த போர்ல கலந்துகிட்ட வீரனும் நான் தான். அதுல ஒரு பங்கு சின்னது எனக்கு கிடைச்சது. சண்டைன்றப்போ நம்ம நினைக்கிறோம் இங்க தெருவில் ரோட்ல இப்படி நடக்கிற மாதிரி சண்டையெல்லாம் அது கிடையாது. உயரமான மலை பிரதேசம் காஷ்மீர், அழகான ஒரு மலை பிரதேசம், எங்க பார்த்தாலும் பனி படர்ந்த ஒரு பெரிய மலை பிரதேசம். சும்மா இங்கேருந்து அவ்வளோ தூரம் ஓடுறப்ப மூச்சு எப்படி வாங்கும்? வாங்கும் இல்லையா? அங்க வந்து ஆக்சிஜன் ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இப்போ கார்கில் யுத்தம் நடந்த இடத்துல பார்த்தீங்கன்னா -0 டிகிரி தான் அங்கே இருக்கிறது. நான் அதுக்கு மேலேயும் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் கார்கில் அந்த இடத்துக்குள்ள சூழ்நிலையை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். -0 டிகிரியில் அங்கே இருக்கும். அப்படிங்கிறப்போ சாதாரணமாக கொஞ்ச தூரம் நடக்கிறப்ப நம்ம மூச்சு வாங்கும். ஒரு போர் வீரனா ஒரு சண்டை போடணும் அப்படின்னா நம்மளோட உடைமைகளையும் எடுத்துக்கணும், நம்மளை பாதுகாத்துக்க எதிரிகளோட சண்டை போடக்கூடிய ஆயுதங்களையும் எடுத்துக்கணும், அதுக்கான மருந்து எல்லாமே எடுத்துக்கணும், சாப்பாடையும் எடுத்துக்கணும். எத்தனை நாளைக்குன்றது சொல்ல முடியாது. எப்போ போயிட்டு சாயந்தரம் திரும்பி வருவோமா அப்படிங்கிறதும் தெரியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆயிட்டு சண்டைக்கு போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்சி வைப் சேனல் இப்பொழுது விகே செட்டப் பாக்ஸில் 126லையும் GTPL 131லையும் ஆகிய செட்டப் பாக்ஸில் நீங்கள் நம்ம திருச்சி வைப் சேனலை ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஸோ இதுலேயும் நம்ம சோசியல் மீடியாவில் எல்லா வலைத்தளங்களும் வந்து திருச்சி வைப் சேனல் இருக்குது. அதுலேயும் நீங்கள் தாராளமாக பார்த்து கண்டு மகிழலாம்.